உண்மையில் செக்ஸ் விஷயத்தில் பெண்கள் தான் பொறுப்பேற்று செயல்பட வேண்டுமாம். அப்போதுதான் அந்த உறவு சீராகவும் சிறப்பாகவும் இனிப்பாகவும் இருக்குமாம். அப்போதுதான் உறவும் முழுமையடைகிறதாம். ஒரு ஆய்வு இப்படி சொல்கிறது. பாரம்பரியமாகவே ஆண்கள் தான் செக்ஸ் உறவுகளை தொடங்கி வைப்பார்கள். அவர்களே முடித்தும் வைப்பார்கள். தங்களது வேலை முடிந்ததும் எழுந்து போய் விடுவார்கள். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடன் உறவில் ஈடுபட்ட பெண் சந்தோஷம் அடைந்தாளா, திருப்தி அடைந்தாளா, எப்படி உணர்ந்தாள் என்று 90% ஆண்கள் கவலைப்படுவதில்லை, கண்டுகொள்வதும் இல்லை. செக்ஸ் என்றாலே அது ஆண்களின் ஏரியா என்பது போலத்தான் பல ஆண்கள் பார்க்கிறார்கள், அணுகுகிறார்கள். ஒரு இந்திய பெண் ஸ்னேகா கூறும்போது, உறவின் போது 5 நிமிடத்தில் எல்லாம் முடித்துவிட்டு கவிழ்ந்து படுத்துக் கொள்வார். அதன் பின் தான் எனக்கு உடல் வேட்கை அதிகமாகி இரவெல்லாம் தூக்கம் வராமல் தவிப்பேன் என்று கூறி அழுததை ஆய்வின் முக்கிய அம்சமாக கருதுகிறார்கள். உண்மையில் பெண்களால் தான் உறவை சிறப்பிக்க முடியும், சீராக கொண்டு செல்ல முடியும் என்பது இவர்களின் வாதம். இதை ஒரு ஆய்வு மூலம் அவர்கள் விளக்கியுள்ளனர். இது தொடர்பாக லிசா ரோசன்டல் என்பவரின் தலைமையிலான குழு ஒன்று ஒரு ஆய்வை நடத்தியது. அதில் 18 முதல் 29 வயதுக்குட்பட்ட செக்ஸ் அனுபவம் நிறைந்த 357 பெண்கள் மற்றும் 126 ஆண்களிடம் கருத்து கேட்டனர். அந்த ஆய்வின் போது பெண்களே அதிக அளவிலான செக்ஸ் அறிவுடன் திகழ்வதாக தெரிய வந்ததாம். மேலும் ஆண்களை விட தாங்களே செக்ஸ் உறவில் அதிக டாமினேட் செய்ய விரும்புவதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். மேலும் ஆண்களை விட தாங்களே சிறந்த முறையில் உறவை மேற்கொள்ள முடியும் என்று பெண்கள் கருதுவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் செக்ஸ் உறவின் போது பெண்களை சுதந்திரமாக விடும்போதும் அவர்களுக்கு நிறைய நம்பிக்கை கிடைக்கிறதாம். புதிய புதிய விஷயங்களை அவர்கள் தங்களது பார்ட்னர்களிடம் கூறி கூடுதல் அதிர்ச்சியை அடைய உதவுகிறார்களாம். இதனால் வழக்கமான உறவுகளில் கிடைக்கும் இன்பத்தை விட கூடுதல் இன்பம் கிடைக்கிறதாம்.